Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது கறி குழம்பு சுவையில் இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நான்வெஜ் குழம்பு சாப்பிட்ட ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து சாதத்துக்கு மெயினாக நான் செஞ்சுருக்கேன். இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டு முறைப்படி நான் செஞ்சுருக்கேன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த குழம்பு ஒரு 5-6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் உங்களோட அளவு தான். எண்ணெய் சூடானோடனே 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பெரிய வெங்காயம் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்குறதுக்குள்ளார ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு 10-15 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நாட்டு பூண்டு, பெரிய பூண்டாகனா ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. 2 துண்டு பட்டை சின்ன சின்னதாக சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், பெரிய ஏலக்காவாக இருந்ததுன்னா 1 சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் அரை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சோம்பு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரு சீரகம்னு சொல்லுவாங்க இது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்ச இந்த விழுது வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கணும். இதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். வெங்காயம் வதங்கினோடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்துக்குடிய அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கும்போது சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும், குழம்பும் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, சீரகம் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துட்டு சும்மா ஒரு 10 செகண்ட் கிளறுனிங்கன்னா போதும். இப்போ நல்லா பழுத்த தக்காளி, ஒரு பெரிய தக்காளி 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கங்க. அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக வரும். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த முட்டை குழம்பு, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நம்ம வதக்கிறதுல தான் இந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கணுன்னே உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது கொதி ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் இது கூட நம்ம ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகம்லாம் உடச்சி ஊற்ற தேவையில்ல, ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கோங்க.
இப்போ சாப்பிடும்போது அப்படியே நம்ம கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 6லேருந்து 7 முட்டை வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து வேக வச்ச முட்டையை கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையில் உள்ள எசன்ஸ் வந்து குழம்புல இறங்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் தூவிக்கோங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி இலை வந்து தூவி கொதிக்க வைக்கும்போது அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.